இது தரிசு நிலம், இது தரிசு நிலம் அப்படின்னு காமிக்கிறான். இது தரிசு நிலமா? இங்கே நெல் பயிர் விளையுது, நெல் பயிர் விளையுது, தென்னந்தோப்பு இருக்கு, வாழை மரம் இருக்கு, இந்த மாதிரி அரிய வகைகள் மரம்லாம் நாங்கள் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க விவசாயம் செழிப்பா இருக்கு. ஆனால் இதை விவசாய நிலம் அப்படி இது தரிசு நிலம்னு சொல்றாங்களே, இந்த ஊடகத்தை எப்படி மனசு வருதுன்னு சொல்லி அந்த அம்மா கதறுது. எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து கேவலம் நாங்கள் வந்து மாச சமத்து போனோமா? இதுதான் வந்து ஒரு நாட்டை வலிமையாக்க முடியுமா? நாங்கள் விவசாயம் பண்ணாலே தலைமுறை தலைமுறை வாழ்வோமே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கத்துது, கதறுது. அதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவிக்கல. சென்னையில மழை வெள்ளம் வந்தது. சென்னையில மழை வெள்ளம் நீங்க எல்லாம் தெரிஞ்சுங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் வரல. பொன்மன செல்வன் அப்படின்னு சொல்லக்கூடிய எம்ஜிஆர் காலத்திலிருந்தே, அதாவது அதற்கு முன்பு திமுக கலைஞருடைய ஆட்சி, அவர் ஆட்சியிலிருந்து அதே கலைஞரும் வந்து சென்னையை பார்வையிடுறார் மழை காலத்துல. அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆரும் அதே சென்னை வெள்ளத்துல பார்வையிடுறார். அதுக்கப்புறம் வந்த ஜெயலலிதா அவர்களும் சரி, அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி அவர்களும் சரி, இப்படி
முதலமைச்சர் மட்டும் மாறினாங்க,
முதலமைச்சர் மட்டும் மாறினாங்க, ஆட்சி மட்டும் மாறிச்சே தவிர சென்னையில அந்த மக்களுடைய நிலைமை மாறவே கிடையாது. இதற்கெல்லாம் கன்னடம் இல்லை. தூத்துக்குடி மாவட்டம் முழுக்க மழையில மழை பெஞ்சி தண்ணி நிரம்பி அந்த மக்களை கஷ்டப்பட்டாங்க, அவதிப்பட்டாங்க. அதுக்கெல்லாம் யாரும் வரல, கண்டனம் தெரிவிக்கல. நீங்க எல்லாம் தெரிஞ்சுங்க, கனிமொழி அவர்கள் சமையல் செஞ்சு குண்டா அனுப்புறாங்க. அதை யூடியூப் சேனலுக்காரன் ஒரு பாட்டு சோலோ சாங் போட்டு அப்படியே எடுத்து அனுப்புறான். மக்கள்லாம் பார்த்து லைக் பண்றாங்க. டேய், ஒவ்வொரு வருஷமும் அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க, அவங்க தானே எம்எல்ஏவா இருக்காங்க, அவங்க தானே எம்பியா இருக்காங்க. கேவலம் ஒரு வேளை சோறு கொடுத்துட்டு அன்னைக்கு நம்ம பட்ட துன்பத்தில் அப்பவே மறந்துடுறோம். அவங்கள வாழ்த்துறோம், பாராட்டுறோம், அடுத்த ஓட்டு போடுறோம். ஆனால் நமக்கான நிலைமை எப்போ மாறும், நமக்கான தலையெழுத்து எப்போ மாறும், அதை மட்டும் கேட்க மறந்துடும். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா வட சென்னையில் எண்ணெய் வெடித்து சிதறி அந்த அந்த இடமெல்லாம் வாழ்வாதாரத்துக்கெல்லாம் போயிடுச்சு. அது கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவிக்கலை. ஆனால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் போயிட்டு ஒரு மருத்துவரை சொன்னார், இந்த வடசென்னை மக்கள் என்னையே பாவம் பண்ணாங்க, என்ன பாவம் பண்ணாங்க யோசிச்சு பாருங்க. வடசென்னையில் அனல் மின் நிலையம் இருக்குது, சிமெண்ட் ஃபேக்டரிகள் இருக்குது, பக்கத்திலே கடல் வாழ்வாதாரம் இருக்குது, கூவமாரமாக மாறிக்கிட்டு இருக்கு. அந்த மக்கள் இன்னும் எத்தனை காலத்திற்கு அவஸ்தைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் சொன்னார்.
ஆனால் ஆளுன்ற கட்சியும் ஆண்ட கட்சியும் எதுவும் வாய் திறந்து பேசல. இன்றைக்கு கூட தருமபுரி மாவட்டத்தில் ஒரு விவசாய நிலத்துல போயிட்டு, டேய் என் நிலத்துல குடிக்காதீங்கடா, நீ எங்கடா போய் குடி அப்படின்னு சொன்னதுக்காக ஒரு விவசாயி அடிச்சு கொலை பண்ணிட்டாங்க. நீ நல்லா தெரிஞ்சுக்க, ஒவ்வொரு கட்சியிலும் என்ன இருக்கு, விவசாய அணி, விவசாய சங்கம், அதெல்லாம் போக ஒவ்வொரு கட்சிக்கும் ஆதரவாக தனியாக விவசாய சங்கம் நிறைய இருக்கு. அந்த விவசாய சங்கங்களுமா குரல் தரல, இன்னைக்கு எடப்பாடியும் குரல் தரல. ஏன் சொல்ல வரேன்னா, ஒன்று இவங்க ஆட்சியில் தப்பு நடந்தால் இவங்க காரணம் தெரிவிப்பாங்க, அவங்க ஆட்சியில் தப்பு நடந்தால் அவங்க காரணம் தருவாங்க. ஆனால் நிரந்தரமான தீர்வு சொல்லவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அந்த மது என்பது அதிமுக வந்தாலும் நடத்தும், திமுக வந்தாலும் நடத்தும். திமுக பொருட்கள் அதிமுக சொல்லுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை படிப்படியாக ஒழிப்போம் சொல்லுவோம், ஆனால் ஒழிக்காது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை முற்றிலும் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி திமுக சொல்லும், ஆனால் ஒழிக்க ஒழிக்காது. ஆனால் மக்கள் என்ன பண்ணுவாங்க, மாற்றி மாற்றி இவருக்கு தான் வாக்களிப்பாங்க. அப்போது ஒரு வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் குரல் தான் தர மாட்டாங்க. மருத்துவர் ராமதாஸ் ஐயா வந்து ஒரு விஷயம் சொல்லி நல்லா தெரிஞ்சுங்க. மொத்தம் 8643 அரசாங்க ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளது. அதற்கு வெறும் 1500 பேர் மட்டும்தான் தேர்வு பண்ணியிருக்காங்க. இப்படி இருந்தால் தமிழகத்தின் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நிலைமை என்னவாகும் அப்படி கேட்டுக்கிறார். யோசிச்சு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நீட்டில் வந்துருச்சு தமிழகத்தில். மத்திய அரசாங்கம் சொல்லிருச்சு நீட் சத்தியமா நாங்கள் விலக்கு தரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அரசாங்க பள்ளியில் படிச்சீங்கன்னா இடஒதுக்கீடு இருக்கு, நம்ம ஈஸியாக இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு ஒரு MBBS போய் படிக்க முடியும். அப்போ அரசாங்கத்தின் அரசு பள்ளி தரமற்று போனால் இந்த பிள்ளைகள் எங்கே போவார்கள்? தமிழகத்தில் இலவசமாக கல்வி படித்தவர் வந்து ஐயா காமராஜர் அவர்கள். அதன் பிறகு இங்கே அரசாங்க பள்ளியை விட தனியார் பள்ளிகள் எவ்வளோ இருக்கு, எக்கச்சக்கமாக இருக்கு. எல்லா பள்ளிகளிலும் குறைஞ்சபட்சம் 30,000 ரூபாய்க்கு கீழே கிடையவே கிடையாது. லட்சக்கணக்கில் போய்கிட்டு இருக்கு. அப்போ அரசாங்க பள்ளி எப்படி முன்னுக்கு வரும்? இந்த மக்கள், இந்த பேரண்ட்ஸ் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க யோசிச்சு பாருங்க. ஏன் சொல்ல வரேன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அன்பில் பொய்யா மகேஷ் ஒரு விஷயம் சொன்னார். நாங்கள் வந்து 33,000 கோடியை வந்து ஒதுக்குறோம். எதுக்காக? அரசாங்கம் அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு நிதியாக ஒதுக்குறோம். அதில் 32,000 கோடி சம்பளமாக போகுதுன்றார். மீதி 2,000 கோடி வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த அரசு பள்ளியை தரம் உயர்த்த முடியும்? தரம் உயர்த்த முடியுமா? அல்லது பாடல்களையும் புத்தகங்களையும் வாங்கி தர முடியுமா? அந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சி என்ன செய்ய முடியும்? விளையாட்டுத்துறை அமைச்சராக யார் வந்தார்? உதயநிதி ஸ்டாலின் வந்தார். தமிழகத்திலிருந்து ஒரே ஒரு மாணவன் கூட மாநில லெவலுக்கு போகவே போல. மொத்தம் 240 பேர் தேவை. அப்போ இங்கே இந்த மக்கள் எதை சொல்ல வருகிறார்கள்? நம்ம யார் மீது குற்றம் சுமத்த முடியும்?
கேவலம். நம்ம வருஷம் வருஷம் பொங்கலுக்காக கையெழுத்து நிற்கணும், அதுக்கு தான் குரல் கொடுப்பீங்க, அப்படிதானே? நான் வந்து 1000 ரூபாய் தரேன் பொங்கலுக்கு, அவர் வந்து 2000 ரூபாய் தரேன். கொஞ்சம் நல்லா வச்சு பாருங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இதே எடப்பாடி சாமி பழனிசாமி சொன்னா பொங்கல் பரிசாக 2500 ரூபாய் தரேன் அப்படின்னு சொன்னார். அன்றைக்கு வரிசையில் கீழே வந்து நின்னது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின், அந்த கட்சியுடைய கூட்டணி கட்சி அல்ல கைகள் என்ன சொன்னாங்க, 2500 பிளஸ் 2500 கொடுத்து 5000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு இந்த பொங்கலுக்கு எதையுமே அறிவிக்கல ஸ்டாலின். இன்னைக்கு எப்படி பேச வச்சுட்டாங்க, பா எடப்பாடியே பரவாயில்லப்பா 2500 ரூபாய் கொடுத்தாருப்பா பொங்கலுக்கு, இவருன்னா வந்து எதுவுமே தரல. வாழ்வாதாரத்தை பத்தி பேசல. ஒரு மாணவன் படிச்சுட்டு வேலைக்கு போனா வருடம் முழுக்க சம்பாதிப்பான். அதே மாதிரி படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கப்பா, வேலைக்கு போவாங்க, அவங்களுக்கு புதியதோ சம்பளம் கிடைக்கும், அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இதை பத்தி யாருமே பேசல. என்ன பேசுறாங்க, இவங்க வந்தா 2500 ரூபாய் கொடுத்தாங்க, அவங்க வந்து ஒரு 1000 ரூபாய் தரேன்னு சொல்றாங்க. இப்படி தான் பேசுறாங்க தவிர ஒரு வாழ்நாள் முழுவதும் நமக்கான வலிமையை நமக்கு வாழ்வாதாரத்தையும் யார் கொடுப்பாங்கன்னு பேச மாட்டேன்றாங்க. அந்த மாணவர்களுக்காகவும் அந்த ஆசிரியர்களுக்காக வேலையில்லாத பட்டதாரிகள், அந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வேலையை உருவாக்கணும் என்று சொல்லக்கூடிய மருத்துவர் ராமதாஸை பத்தி யாருமே பேசுறதில்லை. ஏன்னா அதுக்கு ஊடகம் இருக்கு. என்ன சொல்லுவாங்க அடுத்து, சாதி கட்சி, சாதி தலைவர்கள். இந்த மாணவர்களுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் சாதிக்க துடித்தால் சொல்வதுன்னா அது சாதி கட்சி பாவங்க, அவங்க சாதி தலைவர் பாவம் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நமக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்குறாங்கன்னு சொல்லவே மாட்டேன்றாங்க. நல்லா வச்சு பாருங்க. எனக்கு அன்புமணி ஒவ்வொரு மாவட்டமாக போகிறார். நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என் கூட என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் மதன், குறும்புற அவன் ஒரு கேள்வி கேட்டான். அது காலையில் கேட்டால் நான் பதில் சொல்ல முடியல. ஆனால் நான் ஏன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சேரணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான். அப்போ அவங்க சொன்னேன், எங்க பாரு தம்பி, எஸ்டி பிரிவில் குறும்புறான மக்கள் கிட்டத்தட்ட பல வருஷமாக போராடுறாங்க, எங்களை வந்து எஸ்டி சேர்த்துங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பழங்குடிய அவங்க வந்து பழங்குடி மக்கள் வாழ்வாங்க, அதில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இடஒதுக்கீடும் சரி, இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தர் ரெண்டு பேர் அரசாங்க வேலை இருப்பாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் தான், நல்லா தெரிஞ்சுங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் அரசாங்க வேலை இருப்பாங்க. ஆனால் எத்தனை முறை இந்திய விடுதலை அடைந்த பிறகு எத்தனை பேர் எம்எல்ஏ இருப்பாங்க வச்சு பாருங்க. தமிழகத்தில் குறும்புறான மக்கள் ஏன்னா ஓரளவுக்கு பரவலாக இருக்காங்க. அவங்களுடைய அதான் சொல்லுவார். அதான் அன்புமணி ராமதாஸ் சொன்னா, ஒட்டுமொத்த மக்கள் தொகையும் கணக்கெடுத்தால் இன்னமும் ஒரு கவுன்சிலர் சமூகம், கவுன்சிலர் கூட ஆகாத சாதி, தலைவர் ஆகாத சாதி கூட தலைவர் ஆகும், எம்எல்ஏ ஆகாத சாதி கூட எம்எல்ஏ ஆகும். அந்தந்த மக்கள் பிரதிநிதித்துவத்துக்கு ஏற்ப இங்கே எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் வருவாங்க. எத்தனை நாளைக்கு தான் ஆண்ட சாதிகள் ஆண்டுகிட்டு இருக்கும்? இல்லை நாங்கள் அடிக்கப்பட்டோம், ஒதுக்கப்பட்டோம், மிதுக்கப்பட்டோம் சொல்லி ஒரே சமூகம் அந்த பலனை அனுபவிக்கும். அதனால நீங்க வகுப்பு வாரியாக ஒவ்வொரு சாதிக்கும் இவ்வளோ இருக்கு, ஒவ்வொரு சாதிக்கும் இடஒதுக்கீடு தாருங்கள் அப்படின்னு அன்புமணி சொல்றாருப்பா. அந்த பட்டியலில் நீயும் வருவா. ஏன்னா நீ எம்பிசியில் இருக்க, எம்பிசியில் ஏற்கனவே 110 சாதிகள் இருக்கு. அதில் அரசாங்க வேலை பணபலம் உள்ளவன், பொருளாதாரம் உள்ளவன், ஏற்கனவே அரசாங்க வேலை உள்ளவன், இல்லை வந்து பதவியில் இருக்கிறவனுடைய தயவெல்லாம் போய்கிட்டு இருப்பான். நீங்கள் எத்தனை பேர் போவீங்க? அதெல்லாம் நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பக்கம் ஒரு நிமிஷம் வாங்க. எத்தனை நாளைக்கு நீங்க எவ்வளவு நாள் சொன்னீங்க எனக்கு திமுக தான் பிடிக்கும், நான் திமுக வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லி வாக்களிச்சேன். என்றைக்காவது சட்டமன்றத்தில் திமுக எம்எல்ஏக்கு சொல்லியிருக்காங்களா? எங்க பல வருஷமா குறும்புற மக்கள் எஸ்டி பிரிவில் சேர்த்துங்க சேர்த்துங்க கத்துறாங்க கெஞ்சுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாளாவது சட்டமன்ற தொகுதியில் அவங்களுடைய குரலை சொல்லி பதிவு வச்சிருப்பாங்களா? இல்லை. எங்களுக்கு அதிமுக தான் பிடிக்கும், எங்களுக்கு ஜெயலலிதா தான் பிடிக்கும், எங்களுக்கு எம்ஜிஆர் தான் பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லி ஓட்டு போட்டீங்க இல்லையா? என்றைக்கா ஒரு நாளாவது இல்லை அடுத்து வருகின்ற எம்பி தேர்தலையோ எம்எல்ஏ தேர்தலையோ நாங்கள் எப்படி தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எங்களை வந்து 7 பிரிவை உள்ளடக்கி தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்று அழைக்கப்படும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வந்து இன்னைக்கு அதை நிறைவேற்றோம். அந்த மாதிரி ஒரு 2024லயோ 2026லயோ அதிமுக அறிவிக்குமா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எஸ்டி பிரிவில் குறும்புறான மக்களை சேர்த்துவோம் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சொன்னேன். தம்பி அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க போல. ஏன்னா இது ஒவ்வொரு சாதிக்கும் சொல்கிறேன், ஒவ்வொரு சாதிக்கும் சொல்கிறேன். நீங்கள் எந்த சாதியை சாதி கட்சி என்று நீங்கள் பின்தள்ளுகிறீர்களோ, எந்த தலைவர்களை அறிவான தலைவர்களை நீங்கள் சாதிய தலைவர்கள் முதற்கொண்டு பின்தள்ளுகிறீர்களோ அவர்கள்தான் உங்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் பேசுகிறாங்க. மற்றவர்கள் எதுக்கு பேசுகிறாங்க? சைலண்டாக இருப்பாங்க. நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, இன்றைய வரைக்கும் அதிமுக வந்து மதுவை ஒழிங்க, மதுக்கடை குறைங்க சொன்னதே கிடையாது. ஆனால் என்றைக்குமே பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணியிலும் சொல்லும், மதுவை குறைங்க, மதுவை ஒழிங்க. ஏன்னா ஒரு விவசாய அநேகம் கொண்டுட்டாங்க. இன்றைக்கு சிறு பிள்ளைகள் கூட ஈஸியாக தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு 13 வயசு இருந்துச்சு. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிற 7 வயசு பையன் என்ன பண்ணுறான்? தம் அடிச்சுக்கிட்டு இருக்கான், மது பிடிச்சிக்கிட்டு இருக்கான், புகை பிடிச்சிக்கிட்டு இருக்கான். என்ன காரணம்? இந்த சினிமாவோட கலாச்சாரம், இங்கே கஞ்சா கலாச்சாரம், இது எல்லாமே யார் குறைங்க சொல்றா? அன்புமணி ராமதாஸ். என்ன காரணம்னா அரசியலுக்காகவோ அல்லது ஒரு பெயருக்காகவோ கிடையாது. வாழ்வாதாரம், அவங்க எல்லாமே பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, தான் பையன் நல்லா இருக்கணும், தான் பொண்ணு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பிள்ளைகள் சினிமாவை பார்த்தும் மதுவை பார்த்தும் அங்கே இங்கே ஈஸியாக கிடைக்கக்கூடிய சிகரெட்டை பிடிப்பை பார்த்தும் கெட்டு போயிடறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்வுபூர்வமாக பேசிக்கிட்டு இருப்பார். நான் தான் சொல்கிறேன்ல, இப்பயும் சொல்கிறேன், இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்கும் உங்களுக்காக இருப்பது பாமக, குறிப்பாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? யார் யாரும் ஓடி போயிட்டு அழகு ஆட்சி அதிகாரம் கொடுத்து அழகு பார்க்குறோம். நம்ம என்ன பண்ணுறாங்க? நம்மளுடைய வாழ்வாதாரத்தை சொல்கிறாங்க. அடிப்படை விஷயத்துக்கு குரல் தரதில்ல. ஒரு நல்ல படிப்புக்கு இன்னை வரைக்கும் அதிமுக குரல் கொடுத்துருக்குமா? எடப்பாடி குரல் கொடுத்தாரா? கிடையவே கிடையாது. ஆனால் இலவசத்துக்கு குரல் கொடுக்குறாரு. என்ன காரணம்? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த மக்களை வந்து எவ்வளோதான் அறிவிப்புமா சொன்னால் கூட இவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, ஓட்டு போட தேவை அவசியமே இல்லடா. இலவசம் மல்லி வீசு, நான் வந்தால் ஃபேன் தரேன், நான் வந்தால் மிக்சி தரேன், நான் வந்தால் டிவி தரேன், நான் வந்தால் மாதம் 1,500 ரூபாய் தரேன், இப்படி தான் சொல்லி அதுக்கப்புறம் வந்து விலைவாசி அதிகமாக ஏறும். எல்லாம் கொடுங்க ரைட்டு, அவங்க பணத்தை கொடுப்பாங்களா? இல்லை. நான் இன்னொரு விஷயம் சொல்ல ஆசைப்பட்றேன். ஏழை விவசாய நிலத்தை மட்டும் தான் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கையகப்படுத்துவாங்க. வளர்ச்சி திட்டம், வாழ்வாதார திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. என்றைக்காவது அங்கே முன்னாள் எம்எல்ஏ, பின்னால் எம்எல்ஏ, இன்னாள் எம்எல்ஏ, இந்த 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 ஆட்சியில் எம்பியா இருந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய யாராவது நிலங்களை இவங்க வந்து அபகரிச்சிருக்காங்களா? ஏன் அவங்ககிட்ட நிலம் இல்லையா? நிச்சயமாக இருக்கும். சாதாரணமாக 100 ஏக்கரா, 500 ஏக்கரா, 1000 ஏக்கரா இருக்கும். அங்கே வந்து சொல்ல ஒருத்தர் தான் சொல்லுவாங்க, எங்க அதுக்கான பணத்தை நாங்கள் தர்றோமே, அதை வாங்கிட்டு மக்கள் காலி பண்ணிட்டோம், அப்போதான் வந்து அடுத்த தலைமுறைக்கு வேலை உருவாக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தன் கூட ஒரே ஒரு எம்எல்ஏ, ஒரே எம்பி கூட என்ன பண்ணுவான், எங்க அவங்க 100 ஏக்கரா வந்து மக்களை விட்டு தரங்க, அந்த பணத்தை நான் எடுத்துக்கிறேங்க, ஏன் நிலத்தை அவங்களுக்கு தரணும்னு சொல்லவே மாட்டான். இன்னைய வரைக்கும் ஒரே ஒரு எம்எல்ஏ சொன்னது கிடையாது, சொல்ல போவதும் கிடையாது. நான் மக்கள் என்ன பண்ணுறோம், நம்ம திமுக தான் ஓட்டு போடுவோம், அதிமுக தான் ஓட்டு போடுவோம். அதிகாரத்தை அவங்ககிட்ட கொடுத்து விட்டு கத்துவோம், கதறுவோம், கெஞ்சுவோம். அதிகாரத்தில் இல்லாத பாமக வந்து போராடும், அதிகாரத்தில் அன்புமணி வந்து போராடுவார், அதிகாரத்தில் பாட்டாளி மக்கள் தொண்டர்கள் போராடி என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்தை நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டும் போது ஐயா சாமி கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். சொல்லிட்டு இப்போ அதிகாரம் வரும்போது அதிகாரத்துக்கான நேரம் வரும், அதிகாரத்துக்கான வேலை வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஓடி போயிட்டு ஐயா நீங்கள் எனக்கு சொன்னீங்க ரொம்ப நன்றிங்க, ஓட்டு போட்டு வந்துடுறான்னு சொல்லிட்டு போய் திமுக ஓட்டு போட்டு வந்துடுறீங்க, அதிமுக ஓட்டு போடுவது. மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவான், 8 வழி சாலையை பசுமை வழி சாலையை மாற்றுவான், பசுமை வழி சாலையை விரைவு சாலையாக மாற்றுவான். திட்டங்கள் பெயர்கள் மாறும், திட்டங்கள் அதேதான். மறுபடியும் கத்துவோம், கதறுவோம், கெஞ்சுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து கடலில் வந்து எண்ணெய் கப்பல் கவுந்து எண்ணெய் கொட்டிச்சு. அன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம், பக்கெட்டில் தான் அழணும். அன்னைக்கே நம்ம இப்போ திமுக பெருசாக பேசினாங்க, இந்த 2024 2025 2016 2020 நம்ம வந்து இன்னும் பக்கெட்டை வச்சு அள்ளிக்கிட்டு இருக்கோம், தொழில்நுட்பம் எல்லாம் கத்துனாங்க. இன்னைக்கு அதே எண்ணூரில் அதே மாதிரி எண்ணெய் கசிவு ஏற்பட்டுச்சு. இப்போ இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ஸ்ப்ரே பண்ணாங்களா, இல்லை பம்பு வச்சு இழுத்தாங்களா? அதே நிலைமை தான். அப்போது அரசியலுக்காக மட்டும்தான் இவங்க கத்துவார்கள், கெஞ்சுவா கதறுவார்கள். ஆட்சி மாற்றம் வந்தோடனே நம்ம எல்லாம் பிணம் தான். ஆட்சி பிடிக்கும் வரைக்கும் நாமெல்லாம் அவங்களுக்கு சாமி, ஆட்சி பிடிச்சது பிறகு நாமெல்லாம் பிச்சைக்காரர்கள், பிணங்கள், இவர்களெல்லாம் நம்ம தின்னக்கூடிய பிணந்தலி கழுகுகள். இது யார் புரிஞ்சு கொள்ள வேண்டும்? இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் உன்னுடைய வாக்கு மட்டும் நீ மாற்றி போட மாட்டேன் சொல்றியே, அவன் எப்படி அவன் திட்டத்தை மாற்றுவான், அவன் எப்படி அவனுடைய குணத்தை மாற்றுவான்? அவன் ஒரே ஒரு நாள் ஒரு முறையாவது மட்டும் நீங்க போட்ட கட்சிக்கே போடாமல், ஆண்ட கட்சிக்கே ஆள விடாமல், புதிதாக வருகிற கட்சியோ அல்லது புதிதாக உங்க ஏரியாவில் நிற்கின்ற சுயேட்சை நிற்கக்கூடிய ஆட்களுக்கும் நீங்க வாக்கு அளிங்க என்றால் நம்ம அளிப்பதே கிடையாது. அப்போ சாதாரண வாக்கு அதுவே நம்ம மாற்றி அடிக்கணும்னா அவன் வந்து திட்டம் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிமெண்ட் ஆலை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொன்னார், இந்த சிமெண்ட் ஆலையால் ஒரு பிரச்சனை, அந்த சிமெண்ட் ஆலை வந்து ஒன்று தரமாக சொல்லுங்கள், எல்லாம் க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோ, திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்களும் பேசலை, முதலமைச்சரும் பேசலை, இன்றைக்கு கண்டனம் தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி கூட பேசலை. ஏன் தெரியுமா? அந்த சிமெண்ட்டு ஆலை அல்ட்ராடெக் நினைக்கிறேன், அந்த சிமெண்ட்டு ஆலை என்ன பண்ணுவான்னா தேர்தல் நேரத்தில் போயிட்டு நிதி கேட்பாங்க. எவ்வளோ கேட்பாங்க? நம்ம 5000, 10,000, 1 லட்சம் 2 லட்சம் அப்படி கேட்க மாட்டாங்க. 100 கோடி, 200 கோடி, 300 கோடி கேட்பாங்க. அப்போ அந்த அந்த சிமெண்ட் கம்பெனி என்ன பண்ணணும்? இவர்களுக்கு ஒரு 300 கோடியும் அவங்களுக்கு 300 கோடியும் கொடுத்துரும். யாரும் ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சுட்டு வந்த பிறகு 10 ரூபாய் தேவை, 5 ரூபாய் ஏற்றுட்டோம். ஒரு சிமெண்ட்டு மூட்டை 5 ரூபாய் ஏற்றுட்டோம். யோசிச்சு பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு லட்சக்கணக்கான சிமெண்ட் வெளியே போகும். அப்போ லட்சம் இன்ட்டு 5 ரூபாய் கணக்கு போடுங்க ஒரு நாளைக்கு. அப்போ லட்சம் இன்ட்டு ஒரு வருஷத்துக்கு கணக்கு போடுங்க. அப்போ லட்சம் இன்ட்டு 5 வருஷத்துக்கு கணக்கு போடுங்க. எவ்வளோ கோடி சம்பாதிப்பாங்க அவங்க? கொடுத்தது 300 கோடி, 300 600 கோடி, சம்பாதிப்பது 6000 கோடி. சரி, 5 ரூபாய் ஏற்றுனாங்கல்ல, அங்கே கீழே பணி செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம் ஏற்றுவாங்களா? அதெல்லாம் ஏற்ற மாட்டாங்க. ஆனால் செய்தி தான் வரும், சிமெண்ட்டு மூலப்பொருட்கள் விலையேறியதால் சிமெண்ட் விலை ஏறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்து லஞ்சம் கொடுத்ததுக்காக நம்ம கிட்ட கொடுங்குவாங்க. நடுத்தர மக்கள், ஏழை மக்கள், அன்றாட காட்சிகள், எப்படியாவது நமக்கு ஒரு வீடு வந்துடாதா, ஒரு குடிசை வீட்டிலிருந்து நம்ம வந்து ஒழுகாத ஒரு சிமெண்ட் வீட்டுக்கு போகாதா, அப்போ சிமெண்ட் வீட்லேயே இருந்துட்டோம் எப்படியாவது நம்ம வந்து ஒரு மாடி வீட்டுக்கு போகாதா, அப்போ மாடி வீட்டு இருந்துட்டோம், அது ஒத்த ஒரு ரூமு, ஒரு பெட்ரூமு, ஒரு ஹால் இதில் இருந்துட்டோம், ஒரு 2 பெட்ரூம் கட்டி பிள்ளையும் பையனை அதில் படிக்க வைக்க முடியாது அப்படின்னு நினைப்புகள் மண்ணில் தான் இது என்ன பண்ணுவாங்க, எல்லாம் இம்சையும் வந்து விழும். இதெல்லாம் யார் பண்ணுறா? நம்ம தான் பண்ணுறோம். எனவே மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். பார்த்துட்டு கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நல்ல விஷயம் இருந்தால் பகிருங்கள், குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், நிச்சயமாக மாற்றிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.